அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlogோட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து lunch வீட்டில் கிடையாது, கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு சமையல் அது மாதிரி ஒரு மெஸ்ஸில் போய் சாப்பிட்டு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அதே போல் பார்த்திங்கன்னா உடுமலையில் தாராபுரம் ரோட்டில் நித்யஸ்ரீ உணவகம்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. இவங்க சொல்லப்போனால் எங்களுக்கு சில வருடங்களுக்கு முன்னாடியே ரொம்ப பழக்கமானவங்க. மேக்ஸிமம் எப்போவது நைட்டு முடியல அந்த மாதிரிலாம் இல்லை எங்காவது எல்லாம் வெளியே போயிட்டு வந்தால் உடம்புக்கு தொந்தரவு பண்ணாத ஒரு சில கடைகள் நம்ம எப்போவுமே நம்பிக்கையாக வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அது மாதிரி கடைகளில் ஒன்று தான் இந்த நித்யஸ்ரீ உணவகம். அந்த அண்ணா அந்த அக்கா எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா பழகுவாங்க. எப்போ போனாலுமே நம்ம வீட்டில் எல்லாத்தையும் விசாரிப்பாங்க. அதே போல் நாங்களும் அவங்க வீட்டில் அவங்க குழந்தைகளை எல்லாமே விசாரித்து பேசிட்டு பொறுமையாக வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டு வருவோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாப்பாடு, அது கூட கேரட் பொரியலும் அப்பளம், சாம்பார், சுண்டைக்காய் பச்சை சுண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு, ரசம், மோர், இதுதான் பார்த்திங்கன்னா மெனு. ஆனால் நம்மளுக்கு வீட்டில் செய்தது போலவே சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வெந்து இருந்தது. அதே போல் இவங்க வேறு எந்த மசாலா ஐட்டங்களோ இல்லை அஜினமோட்டோ அது மாதிரி எல்லாம் போடாமல் உடம்புக்கு எந்த விதத்துலேயும் தொந்தரவு பண்ணாத ஒரு சமையல். அதனால் திருப்திகரமாக சாப்பிட்டு, அதே போல் எங்கள் வீட்டில் அவர் வந்து மீல்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிஃபன் சாப்பிட்டுட்டார். எல்லாம் சாப்பிட்டு பொறுமையாக அவங்க கூட பேசிட்டு எப்பப்போல்லாம் ஃபுட்டு இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது காலையில் டிஃபன், மதியம் அதே போல் மீல்ஸு, வெரைட்டி மீல்ஸு அதெல்லாம் இருக்கும். அது கூடவே பரோட்டாவும் இருக்கும்னு சொன்னாங்க. நைட்டும் பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, பரோட்டா, சப்பாத்தி இதெல்லாமே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி பொறுமையாக அவங்க கூட பேசிட்டு அப்படியே அவங்க கடையை ஒரு வியூ எடுத்துகிட்டு கிளம்பி வந்தாச்சு. எக்ஸாக்டாக அவங்க கடை எங்கே இருக்குதுன்னா லொக்கேஷன் பார்த்திங்கன்னா உடுமலை டு தாராபுரம் ரோட்டில் அயல மீனாட்சி நகர் அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் மெயின் ரோட்டு மேலேயே வந்து இந்த கடை இருக்குது. கடையோட பேர் நித்யஸ்ரீ உணவகம். நான் அவங்க போர்டு எல்லாமே இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். பார்த்துட்டு அந்த வழியில் போகிறவங்களாகட்டும் இல்லை இது மாதிரி வீட்டு சமையல் சாப்பிட்ணும் அப்படிங்கிறவங்க ஒரு முறை போய் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். மெயின் வந்து உடம்புக்கு எந்த வித தொந்தரவும் பண்ணாத ஒரு சமையல், வீட்டு முறை சமையல். அதுவும் பார்த்திங்கன்னா அவங்களே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி செய்கிறது.